Paruthithurai மரக்கறி சந்தை மீண்டும் நவீன சந்தை தொகுதிக்கு மாற்றம். வடக்கு கிழக்கில் உள்ள முப்பத்தி இரண்டு மாவீரர் துயிலும் இல்லங்களும் மக்களிடம் கையளிக்க வேண்டும் கோடீஸ்வரன். பதிவு இன்றி இயங்கி வரும் ஐபிசி தமிழ் எனும் ஊடகம் திட்டமிட்டு என் மீது அவதூறை பரப்புகின்றது செல்வம் அடைக்கலநாதன். மன்னாரில் மாவீரர் பெற்றோர்கள் மதிப்பளிப்பு. இங்கிலாந்தில் இன்னும் பறக்கும் விடுதலை புலிகளின் தேசிய கொடி, சர்ச்சையை கிளப்பும் சரத் வீரசேகர. இலங்கையில் பிறப்புச் சான்றிதழில் ஏற்படுத்தப்பட உள்ள மாற்றம் வெளியான தகவல். தொல்பொருள் ஆணைக்குழுவின் தமிழ் பேசும் உறுப்பினர்களிடம் ஸ்ரீநேசன் வலியுறுத்தியுள்ள விடயம். பட்ஜெட் வாக்கெடுப்பு இன்று இணைய வழியில் ஒன்று கூடும் தமிழரசு கட்சி. யாழ் பல்கலைக்கழக ஊழியர் நியமனங்களில் தலையீடு, ரஜீவன் எம்பி விளக்கம். வடக்கில் சுகாதார அமைச்சின் புதிய நடைமுறைகள் சபையில் பொங்கி எழுந்த அர்ஜுனா எம்பி. ஓய்வை அறிவித்த தேர்தல்கள் ஆணையாளர். தமிழ்நாட்டிற்கு படகு மூலம் சென்ற குடும்பஸ்தர் கைது. யாழ்ப்பாணம் வந்தடைந்தார் தொல் திருமாவளவன். சட்டவிரோத மீன்பிடித்தல் தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக உயர்மட்ட கலந்துரையாடல்.
தொடர்வது விரிவான செய்திகள். பருத்தித்துறை மரக்கறி சந்தை மீண்டும் நவீன சந்தை தொகுதிக்கு இன்று அதிகாலை வர்த்தகர்களால் மாற்றப்பட்டது.
நேற்று இரவு பெய்த கடும் மழை காரணமாக வெள்ளம் புகுந்தமை, மரக்கறி விற்பனை வீழ்ச்சி உட்பட பல்வேறு குறைபாடுகள் காணப்பட்டமையினாலேயே வியாபாரிகள் மரக்கறி சந்தையை அதிரடியாக வர்த்தகர்கள் நவீன சந்தை தொகுதிக்கு மாற்றியுள்ளனர்.
மார்க்கெட்ல வந்து அதை சந்தையை அங்கே எடுக்கிறதுக்காக இருந்தது. எங்களுக்கு கட்டடம் எல்லாம் தெரியாது. அது கோர்ட்ஸில் வழக்கு கொடுத்துருந்தோம் நாங்கள். கோர்ட்ஸில் வழக்கு நடந்து கொண்டிருந்தது. இருபது பேர் வழக்கு நடந்து கொண்டிருந்தது. மாத கணக்கில் நாங்கள் போய் கொண்டிருந்தாங்க. அப்புறம் ஒரு நாள் பார்த்தா யூசிக்காரரையும் டிராக்டரையும் விட்டு தொழிலாளியையும் விட்டு சாமான் எடுத்தினோம். என்னென்று கேட்க, என்ன சாமான் எடுக்கிறீங்கன்னு கேட்க, நாங்கள் சந்தை நடத்த போகிறோம், புது சந்தையில் சந்தை போட போகிறோம், நீங்கள் விராட்டாலும் நாங்கள் சந்தை நடத்த போகிறோம். அப்போ நாங்கள் கோர்ட்டில் வழக்கு நடக்குன்னு சொல்லி அது கோர்ட்டில் வழக்கு எல்லாம் தள்ளுபடி செய்து ஆச்சுது. அந்த முறையில் உங்களுக்கு அது அஞ்சாந்த நீங்கள் வந்தானே விராட்டானா நாங்கள் அங்கே அஞ்சாந்த அப்படி இல்லைன்னு சொல்லி நாங்கள் இங்கே வர எங்களுக்கு கேட்க பூட்டி எங்களை சாமான் எல்லாத்தையும் நீங்கள் அப்புறப்படுத்துவோம்னு சொல்லி வைப்புறுத்தி நீங்கள் அங்கே போகணும்னு சொல்லி எங்களை சாமான் எல்லாத்தையும் எங்கள் தங்களுக்கு ஜூசி டெக்டர்ல ஏற்றி கொண்டு அங்கே போட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே இருந்து ஆறு ஏழு மாசமாக வியாபாரம் இல்லாமல் இருக்கு. இவ்வளோ கடன் தண்ணிகள் கஷ்டங்களாலேயும் நாங்கள் இதை கேட்டு இது எங்களால மக்களாலே பதிவு செய்யப்பட்ட எம்பி மாருக்கு எங்களுக்கு வந்து மக்களுக்கு எதுவிதமான உதவியும் செய்யாமலுக்கு நீங்கள் இதுதான் சந்தை, என்ன பிரச்சனை உங்களுக்கு, இதுதானே நல்லம் என்று சொல்லி எங்களை ஒவ்வொரு நாளும் அப்படியே கேள்விகளை கேட்டு கேட்டு கொண்டு எங்களை இதை கொடுக்குற எண்ணமே இல்லாமலுக்கு நாளைக்கு போவோம், இன்றைக்கு போவோம், பேந்து போவோம்னு சொல்லி இப்படியே தவணை போட்டு கொண்டே இருக்கிறேன். நாங்கள் சந்தையை விடுறதோ, வீட்டை போறதோ, சந்தையில இருக்கிறதோ, யாரத்தை செய்யறதோ, சந்தைக்கு ஜனம் வரத்தில்லை. முக்காவாசி ஜனம் சந்தைக்கு வரத்தில்லை. காவாசி ஜனம் மறதாங்க இடையிலே வாங்கிட்டு போகுது. வார சனங்கள் உண்டு மங்களுக்கு வேறத்திலே எங்களோட வாடிக்கைகள் குழுக்கள் வாங்கல் கடன் தனி ஒன்றுமே இல்லை. வழியில கண்டறிச்சு காசை தருங்கள், நாங்கள் அங்கே விட மாட்டோம், மந்தியைக்கு போகுது. எத்தனை கல்யாண சாபத்தி அதெல்லாம் அப்படியே சனங்கள் எல்லாம் மந்தியில போய் சாமான் பண்றது. குருவலா வாங்குற சனம் அஞ்சு கிலோ பத்து கிலோ ஒன்ற சனம் அங்க வார இல்லை. பஸ்ஸுக்கு நாங்கள் கொண்டு போகலாது. பாம்பையிலாண்டு அரை கிலோ கால் கிலோ சாமான் தாரம் கொண்டு வாங்கிட்டு தான் போகுது. இந்தியன்னு சொன்னா நாங்கள் சாமான் வாங்கிட்டு போவோம். பஸ்ஸை நிப்பாட்டி போட்டு அஞ்சு நிமிஷம் இடைவெளியில இருந்தாலும் நாங்கள் சாமான் கொண்டு போகலாம். அங்க இருந்து எங்களுக்கு சாமான் வாங்க கொள்ள இயலாண்டு எங்களுக்கு நேரடியிலேயே எங்கள்கிட்ட விரையில்லாது. இங்க ஒரு கிராம பதிக்க கிடக்கு, சந்தி எங்கேயோ கிடக்கு, மறைஞ்சு கிடக்கு, குளிச்சு கிடக்கு, நாங்கள் விரையலாம். மீன் கடை மனம் இந்த மனத்தை துவங்கி நான் குளிச்சு முடிக்க துப்புரவாக கோயில் சாமான் வேண்டவன் புதுக்குடி கல்யாணம் சாத்தியோடு சாமான் பண்றாங்க, இதெல்லாம் தள்ளி நாங்கள் விரையலான்னு சொல்லி அப்படி எங்களுக்கு அதில் நடுவில் முறைப்பாடு சொன்னபடி சொன்னாங்க. ஏன் நீங்கள் பாரு, நீங்கள் வந்து இங்க பாருங்க, என்னதுக்கு நீங்கள் அங்க போனீங்களா, யாரும் உங்களை அனுப்பினா எங்களை கேள்வி கேட்கிறோம். நாங்கள் நாங்களுக்கு தான் பிரச்சனை, நாங்கள் விரும்பி போகல, விருப்பம் இல்லாத எங்களை வெப்பப்படுத்தி கொண்டே விட்டவே அந்த சந்தையில. இப்ப நாங்கள் இந்த சந்தைக்கு நாங்கள் பெருப்பம் பெற மாட்டோம். இந்த சந்தையை எதிர்பார்த்து கொண்டு மக்களே இருந்தவை எதிர்பார்ப்போடய நாங்கள் வந்துட்டோம். எங்களோட விருப்பத்தோடய நாங்கள் வந்தது. எங்களை எவ்வளவு நாளும் இவ்வளவு உபயோகம் நாங்கள் எங்களை இந்த சந்தைக்கு இப்படி அனுப்புங்க, நாங்கள் போக போறோம், வியாபாரம் உங்களை அனுப்பலாம், போங்க பொறுங்கோ பொறுங்கோ பொறுங்கோன்னு சொல்லி நம்ம வெள்ளங்கள் வெள்ளங்கள் தண்ணிகள் ஊத்துப்பட்டு மழை பெய்து கொண்டு கேட்கல தண்ணி அள்ளி ஊத்தி கொண்டு இருப்பினான். அஞ்சு பத்து பேர் அண்ணன் மழையில நினைஞ்சு நினைஞ்சு கேன் வழிய தண்ணியை ஊத்தி அப்புறப்படுத்துகிறான். பிறகு டொய்லெட் வாகனத்தை விட்டு வயர் மூலம் இழுத்தினான். இப்படி அப்ப வந்து எங்களை கேள்விகள் கேட்பினோம், சந்தைக்கு உங்களுக்கு தண்ணி உள்ள வந்தது விரையில தானே, அங்கே அள்ளி ஊத்தாட்ட தண்ணி எங்களுக்கு உள்ளவே சந்தை. ஆனால் இதுல வந்து ரெண்டு பேர் வழுக்கப்பட்டு வந்தா ஜனங்கள் வெறுங்களோ என்று சொல்லி இப்படி எங்களுக்கு சொல்லிக்கொண்டு அது நாங்கள் இங்கே இதுக்கு பிறகு நாங்கள் வந்துட்டோம். இதுக்கு பிறகு நாங்கள் இதை மட்டும் செய்யவே மேலாது. நாங்கள் இதை இதை விட்டு அகல மேல மார்க்கெட் எங்களுக்கு மார்க்கெட் வந்து பெருத்தர டவுன் தான்.
வடக்கு கிழக்கில் அமைந்துள்ள முப்பத்தி இரண்டு மாவீர துயிலும் இல்லங்களும் மக்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படுவதுடன் இராணுவம் அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் சபையில் தெரிவித்தார்.
இன்று ஆ, கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்த தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அதாவது இடதுசாரி கொள்கையோடு போராடிய ஒரு மாவீரரின் நினைவாக, ரோகண விஜயவீர் அவர்களின் நினைவாக இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த நாளிலே ரோகண ஆ, இந்த நாளிலே ரோகண விஜயவீர் அவர்கள்
Honorable Kavindran Kodeeswaran, you have two more minutes.
இலங்கை அரச படையினாலே கொல்லப்பட்டார். அதிலே ஜேவிபி வீரர்கள் பல்லாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் நினைவாக இன்று அந்த நினைவஞ்சலி செலுத்தப்படுகின்றது. இந்த நினைவஞ்சலியிலே நாங்களும் அந்த அனுதாபத்தை ஒரு இடதுசாரி கொள்கையோடு போராடிய வீரன் என்ற வகையிலே நாங்கள் எங்களது அஞ்சலியை செலுத்த விரும்புகின்றேன். விசேடமாக இந்த கார்த்திகை மாதத்திலே, இந்த கார்த்திகை வீரர்கள் தினத்திலே, கார்த்திகை மாதத்திலே மாவீரர்கள் நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. வடகிழக்கிலே மாவீரர்கள் நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. வடகிழக்கிலே முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட மாவீரர் துயிலுமில்லங்கள் இருக்கின்றது. எங்களது இனத்துக்காக விடுதலைக்காக போராடிய மாவீரர்கள், பொதுமக்கள் இறந்த அந்த இடங்களை, அந்த புனிதமான இடங்களை, அந்த கண்ணியமான இடங்களை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. இந்த அரசு அந்த மாவீர துயிலும் இல்லங்கள், வடகிழக்கிலே இருக்கின்ற மாவீர துயிலும் இல்லங்கள் முப்பத்தி ரெண்டு துயிலும் இல்லங்கள் இருக்கின்றன. அந்த முப்பத்தி ரெண்டு துயிலும் இல்லங்களையும் நீங்கள் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களிடம் பொறுப்பு கொடுக்க வேண்டும். அந்த இடங்களை அங்கீகரிக்க வேண்டும். அந்த இடங்களிலே நிலை கொண்டிருக்கின்ற ராணுவ பிரசன்னத்தை நீங்கள் நகர்த்த வேண்டும். ராணுவத்தை அந்த இடத்திலே ஆட்கொண்டிருக்கின்ற ராணுவத்தினரை அந்த இடத்திலே இருந்து அகற்றி மக்கள் சுயாதீனமாக சுயமாக அவர்கள் அந்த நினைவு கூறலை மேற்கொள்வதற்கான அந்த இடத்தை கொடுக்க வேண்டும்.
Honorable K. Kodeeswaran, your time is up.
அதற்காக இந்த அரசு அந்த இடங்களை அங்கீகரித்து பொதுமக்களுக்கு கொடுக்கின்ற பொழுதோ நீங்கள் நிதி ஒதுக்க தேவையில்லை. நாங்கள் தமிழர்கள் அந்த இடங்களுக்கான நிதி ஒதுக்கி அந்த புனிதமான இடத்தை பாதுகாப்ப பாதுகாப்போம் என்பதனையும் இந்த இடத்திலே தெளிவாக கூற கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். விசேடமாக இந்த அரசு அதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என கூறி.
மன்னார் மாவட்டத்தில் உள்ள மாவீரர்களின் பெற்றோர்கள், உரித்துடையோர் ஆகியோரை ஒன்றிணைத்து அவர்களை கௌரவிக்கும் முகமாக மன்னார் இரணை இலுப்பைக்குளம், முள்ளிக்குளம், பண்டிவிரிச்சான் பிரதேசத்தைச் சேர்ந்த தொன்னூற்றி ஐந்து மாவீரர்களின் பெற்றோர்கள் இன்று கௌரவிக்கப்பட்டனர்.
மன்னார் மாவீரர் பெற்றோர் மதிப்பளிப்பு குழுவின் ஏற்பாட்டில் மாவீரர்களின் உறவுகளுடன் நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்டோரின் பங்கு பெற்றுதலுடன் மாவீரர் பெற்றோர் மதிப்பளிப்பு நிகழ்வு உணர்வு பூர்வமாக நடைபெற்றது. இம்மதிப்பளிப்பில் அருட்தந்தையர்கள், முன்னாள் போராளிகள் மற்றும் மாவீரர் பெற்றோர்கள், பொதுமக்கள் என்று பலர் பங்கு பற்றியிருந்தனர். முதலில் மாவீரர் பெற்றோர்களால் பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பின்னர் அகவணக்கம் செலுத்தப்பட்டு நிகழ்வானது ஆரம்பமானது. குறித்த நிகழ்வில் மாவீரர் தியாகங்கள் பற்றிய பேச்சுக்கள் நடைபெற்றதுடன் மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் உரித்துடையோருக்கு கௌரவிப்பு வழங்கப்பட்டதுடன் அதன் நினைவாக மரக்கன்றுகள் மாவீரர் பெற்றோர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இங்கிலாந்தில் இன்றும் விடுதலை புலிகளின் தேசிய கொடி பறப்பதாகவும் அதை நிறுத்துவதற்கு இங்கிலாந்து அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
இங்கிலாந்து தான் தமிழீழ விடுதலை புலிகளின் வளர்ச்சிக்கு பெரும் உதவி செய்தது. தமிழீழ விடுதலை புலிகளின் சர்வதேச தலைமையகம் இங்கிலாந்திலேயே அமைந்துள்ளது. மேலும் விடுதலை புலிகளின் தத்துவாசிரியரான அண்டன் பாலசிங்கம் இங்கிலாந்து குடியுரிமை பெற்றிருந்தவர். கரன்னாகொட, சவேந்திர சில்வா, யகத் ஜெயசூரிய ஆகியோருக்கும் விசா வழங்கவும் இங்கிலாந்து மறுத்தது. பிரிவினைவாத புலம்பெயர் தமிழர்களை இங்கிலாந்து தான் போஷிக்கிறது. அவர்களின் வாக்கு வங்கியின் பலத்தால் இவ்வாறு செய்கின்றது. அண்டன் பாலசிங்கத்தின் மனைவியான அடல் பாலசிங்கமே தமிழீழ விடுதலை புலிகளின் பெண் உறுப்பினர்களுக்கு பயிற்சி வழங்கிய சயனைட் குப்பியை கழுத்தில் மாட்டிக்கொள்ள உதவி செய்தவர் என குறிப்பிட்டுள்ளார்.
குழந்தைகளுக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்கும் செயல்முறையை நெறிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அரச நிர்வாக உள்ளூராட்சி மன்ற மாகாண சபை அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
பிறப்புச் சான்றிதழ் விநியோகத்தை நெறிப்படுத்தும் நோக்கில் அஞ்சல் துறையுடன் இணைந்து தொடங்கப்பட்ட ஒரு திட்டத்தின் தொடக்க விழாவில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குழந்தைகளுக்கு பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் செயல்முறையை நெறிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் மூலம் எதிர்காலத்தில் அந்த குழந்தை பெறும் தேசிய அடையாள அட்டை எண்ணை பிறப்புச் சான்றிதழில் சேர்க்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அரசாங்கத்தால் வழங்க திட்டமிடப்பட்டுள்ள டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் செயற்பாட்டில் மூன்றாம் தரப்பினர் தகவல்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தொல்பொருள் ஆணைக்குழுவில் இணைத்துக் கொள்ளப்படும் தமிழ் பேசும் உறுப்பினர்கள் வெறும் பொம்மைகளாக இல்லாமல் சிறுபான்மை தேசிய இனத்தினை பாதிக்கின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் போது தமது நியாயமான கருத்துக்களை இடித்துரைப்பவர்களாக இருக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்தார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்திற்கு சாதகமான நிலை காணப்படுகின்றது. வரவு செலவு திட்டத்தின் துண்டு விழும் தொகை குறைந்திருக்கின்றது. பொருளாதார வளர்ச்சி வீதமும் காணப்படுகின்றது. கடந்த மாதங்களுடன் ஒப்பிடும்போது அரசாங்கத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒதுக்கீடும் அதிகரித்துள்ளது. மலையக தொழிலாளர்கள் நாட்டுக்காக உழைத்தாலும் கூட சம்பளமாக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக காணப்பட்டது. எனினும் இம்முறை வரவு செலவு திட்டம் ஊடாக நானூறு ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று அரசு செலவினங்களும் குறைக்கப்பட்டுள்ளன. கடந்த கால அரசாங்கங்களின் வரவு செலவு திட்டங்களை விட இந்த அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் சாதகமானதாக உள்ளது என்பதை சொல்ல வேண்டிய கடப்பாடு உள்ளது. இது ஒரு பொதுவான பார்வை, நாட்டு பார்வை. வடக்கு கிழக்கினை பொறுத்தவரையில் யுத்தத்தினால் இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், காணாமலாக்கப்பட்டவர்கள், கைதிகளாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றவர்கள், தமது சொந்த காணிகளை இழந்து நிற்கின்றவர்கள் என்று பார்க்கும்போது தமிழ் மக்கள் இந்த நாட்டின் பொதுவான பார்வையினை, விசேடமான பார்வையினை எதிர்பார்க்கின்றார்கள் என்றும் கூறியுள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழுவும் பாராளுமன்ற குழுவும் இன்று மாலை இணைய வழியில் ஒன்று கூடி கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளன.
நாடாளுமன்றத்தில் அனுர அரசு சமர்ப்பித்துள்ள வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பின் மீதான வாக்கெடுப்பு நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதா அல்லது நடுநிலை வகிப்பதா என்பது குறித்து இன்றைய கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கட்சி இன்று எடுக்கும் முடிவை நாளை நாடாளுமன்றத்தில் தமிழரசு கட்சியின் எம்பிக்கள் வெளியிடுவர் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசு சமர்ப்பிக்கும் வரவு செலவு திட்டத்தை ஆராய்ந்து அது தொடர்பில் முடிவெடுக்கும் தீர்மானத்தை கட்சியின் அரசியல் குழுவும் நாடாளுமன்ற குழுவும் இணைய வழியில் கூடி இறுதி செய்ய வேண்டும் என அண்மையில் வவுனியாவில் கூடிய கட்சியின் மத்திய குழு தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக குரல் கொடுத்தேன், ஆனால் நியமனங்களை நான் யாருக்காகவும் கோரவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதில் அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் தலையிடுவதாக ஊடகங்களில் வெளியான செய்திக்கு மறுப்பு தெரிவித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில், கல்வி அமைச்சின் கல்வி அமைச்சு சார் ஆலோசனை குழு உறுப்பினராகவும் உயர்கல்விக்கான உபகுழு உறுப்பினராகவும் மேலும் யாழ்ப்பாணம் மாவட்ட கல்விக்கு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினராகவும் செயற்பட்டு வருகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பன்னிரண்டாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உயர்கல்வி உபகுழு கூட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்கள் நியமனம் இதுவரை மேற்கொள்ளப்படாததற்கான காரணத்தை கேட்டேன். மேலும் அவை உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினேன். அந்த கூட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தரும் கலந்து கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் திகதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் நடத்திய போராட்டத்திலும் கலந்து கொண்டு அவர்களின் கோரிக்கைகள் குறித்த தகவல்களை நேரடியாக அறிந்தேன். உடனடியாக கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சின் செயலாளர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் கல்வி அமைச்சு சாரா ஆலோசனை குழுவுக்கு ஒரு மோஷன் எழுதியும் அனுப்பியிருந்தேன். உயர்கல்வி உபக்குழுவின் தலைவர் பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன என்னுடன் கலந்துரையாடி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கான ஆளணி நியமனம் தொடர்பாக விரைவில் கூட்டம் நடத்துவோம் என உறுதியளித்தார். எனவே கல்விக்கு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக மட்டுமே நான் செயற்பட்டு வருகின்றேன் என்பதை தெளிவாக குறிப்பிட விரும்புகின்றேன். நான் ஒருபோதும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நிர்வாக செயல்களில் தலையிட்டதில்லை. மேலும் எந்த நியமனங்களையும் யாருக்காகவும் கோரியதும் இல்லை. இது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைக்கும் நடைமுறைக்கும் முரணானது. இச்செய்தி உண்மையை மறைத்து ஒரு பிழையை மூடி மறைக்க திட்டமிட்ட ஒரு குழுவினரால் பரப்பப்பட்ட தவறான தகவல் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. இதில் தொடர்புடையவர்கள் விரைவில் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என்பதையும் பொறுப்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
வடக்கு மாகாணத்தில் மட்டுமே சுகாதாரத்துறையில் சில விடயங்களை நடைமுறைப்படுத்தி இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார்.
அத்துடன் வடக்கு மாகாண தாதிய உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்துள்ள அடையாள பணி புறக்கணிப்பினால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் உட்பட வடக்கு மாகாணம் முழுவதும் நேற்றைய தினம் தாதிய உத்தியோகத்தர்கள் அடையாள பணி புறக்கணிப்பு ஒன்றை ஆரம்பித்துள்ளனர். இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்குமாக இருந்தால் வடக்கு மாகாணத்தில் உள்ள பொதுமக்கள் மிகப்பெரிய பிரச்சினைக்கு உள்ளாகுவார்கள். அதை தவிர வடக்கு மாகாணத்தில் மட்டுமே சுகாதாரத்துறையில் சில விடயங்களை செய்திருக்கின்றார்கள். முக்கியமாக சகல உத்தியோகத்தர்களையும் ஒரு புத்தகத்தில் கையொப்பமிடும் ஒரு முடிவெடுத்துள்ளார்கள். தயவு செய்து வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அந்த உத்தியோகத்தர்களின் பிரதிநிதிகளை அழைத்து வந்து சுகாதார அமைச்சில் கலந்துரையாடி இந்த பிரச்சனையை தீர்க்கவும் என்று தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஆதரவாளர் ஒருவரே வடக்குக்கு பாரியளவிலான போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருவதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சிரேஷ்ட ஊடகவியலாளரான கீர்த்தி ரத்நாயக்கு இதனை வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பதிவில் பதிவிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவின்படி, முகமது பாஹிம் என கூறப்படும் நபர் தேசிய மக்கள் சக்தியின் வலுவான ஆதரவாளர். மன்னார் மேயர் பதவிக்கு கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் அவர் போட்டியிட்டார். அவர் அரசாங்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்கி சட்டவிரோதமாக தனது மோசடிகளுக்கு அவர்களை பயன்படுத்தி வருகின்றார். காவல்துறை அதிகாரிகள், சமுர்த்தி அதிகாரிகள், நிர்வாக அதிகாரிகள் அவர்களில் முக்கியமானவர்கள். அண்மையில் நுரைச்சோலை ஓஐசிக்கும் பாஹிமுக்கும் இடையிலான உரையாடல் லஞ்சம் வாங்கியதற்கான சான்றாகும். அவர் வடக்கு மாகாணத்துக்கு மிகப்பெரிய ஹெரோயின் மற்றும் கஞ்சா கடத்தல்காரர். தனுஷ்கோடி மற்றும் மன்னாரின் கடல் வழியாக பாஹிமிடமிருந்து போதைப் பொருள் இறக்குமதி செய்யப்படுகின்றது. மன்னார் தீவில் இயங்கும் காற்றாலை மின் நிலையங்கள் மற்றும் இல்மனைட் திட்டங்களுக்கு எதிரான முக்கிய நபராக இவர் காணப்படுகின்றார். காற்றாலை மின் நிலையங்கள் மற்றும் இல்மனைட் திட்டங்கள் கடற்கரையில் இரவும் பகலும் செயல்படுத்தப்பட்டால் பாஹிம் போதைப் பொருள் கடத்தல்களில் சுதந்திரமாக ஈடுபட முடியாது. சமீபத்தில் மன்னாரில் காற்றாலை மின் நிலையங்களுக்கு எதிரான போராட்டத்துக்கு நிதி உதவி வழங்கிய முக்கிய நபர் ஃபாஹிம். பள்ளிவாசலின் பணிகளுக்கும் ஃபாஹிம் அதிக செலவு செய்கின்றார். எனவே பள்ளிவாசல் ஃபாஹிமின் கைப்பாவியாக மாறியுள்ளது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் பதவியிலிருந்து ஓய்வு பெறுவதாக சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அறிவித்துள்ளார்.
சமன் ஸ்ரீ ரத்நாயக்கு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி தேர்தல்கள் ஆணையாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டிருந்தார். முப்பத்து நான்கு வருடங்களாக அரசு சேவையில் பணியாற்றிய சமன் ஸ்ரீ ரத்நாயக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதிமூன்றாம் தேதியுடன் அரசு சேவையில் இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். தனது கடமையின் போது உதவிய முன்னாள் அமைச்சர்கள், அரசாங்க ஊழியர்கள், அமைச்சர்கள், பிரதம அமைச்சர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கு நன்றியை தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டுக்கு சட்டவிரோதமான முறையில் மன்னாரிலிருந்து படகு மூலம் சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
படகு மூலம் தனுஷ்கோடி அரிச்சல் முனை பகுதிக்கு சென்ற குடும்பஸ்தரே இன்று வியாழக்கிழமை காலை கைது செய்யப்பட்டுள்ளார். தனுஷ்கோடி அரிச்சல் முனை கடற்கரை பகுதியில் இன்று காலை மரைன் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது கடற்கரையில் சந்தேகத்திற்கிடமாக நின்று கொண்டிருந்த நபரை பிடித்து விசாரித்தனர். இதன்போது அவர் சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக இலங்கையில் இருந்து தப்பி தனுஷ்கோடி வந்திறங்கியது தெரிய வந்தது. அவரை கைது செய்து மரைன் காவல்துறையினர் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் இலங்கை மன்னார் வங்காளி பகுதியைச் சேர்ந்த சூசைதாசன் என்று ஐம்பத்து ஆறு வயதுடையவர் என்று தெரிய வந்தது. இதனையடுத்து சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக தமிழகத்துக்குள் சென்ற காரணம் குறித்து மரைன் காவல்துறையினர் மண்டபம் மரைன் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் இன்று யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையம் ஊடாக இலங்கை வந்தடைந்தார்.
வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நடத்தவுள்ள கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சியில் கலந்து கொள்வதற்காக அவர் இலங்கை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நிகழ்வானது நல்லூர் கிட்டு பூங்காவில், அதாவது சங்கிலியன் பூங்காவில் நாளை ஆரம்பமாகி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அத்தோடு தொல் திருமாவளவன் இன்று முள்ளிவாய்க்காலுக்கும் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் கடல் எல்லைக்குள் சட்டவிரோத மீன்பிடித்தல் நடவடிக்கைகளை தடுப்பதற்கான உத்திகளை ஆய்வு செய்வதற்காக பதினோராம் தேதி பாராளுமன்ற வளாகத்தில் உயர்மட்ட கூட்டம் ஒன்று இடம்பெற்றது.
இந்த கூட்டத்திற்கு கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமை தாங்கினார்கள். தடுப்பு நடவடிக்கைகள், சட்ட அமுலாக்க நடவடிக்கைகள் மற்றும் வளர்ந்து வரும் சவால்களை திறம்பட எதிர்கொள்வதற்கான நிறுவனங்களுக்கு இடையான ஒத்துழைப்பு குறித்து இந்த கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கப்பல்களால் இலங்கையின் கடல் பிரதேசத்தில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுதல், அங்கீகரிக்கப்படாத வானொலி அலைவரிசைகளை பயன்படுத்துதல் மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகள் என்ற போர்வையில் மேற்கொள்ளப்படும் கடத்தல் போன்ற மீன்பிடி அல்லாத நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் தொடர்பிலும் இக்கூட்டத்தில் கலந்தாலோசிக்கப்பட்டது. தடை செய்யப்பட்ட பிரதேசங்களுக்கும் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபடுவதற்காக இரண்டாம் நிலை உள்ளூர் மீன்பிடி கப்பல்கள் தங்கள் கப்பல் கண்காணிப்பு அமைப்பை வேண்டுமென்றே முடக்குவது குறித்தும் குறிப்பாக கவனம் செலுத்தப்பட்டது. பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா, கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சின் செயலாளர், கடற்படை தளபதி, போலீஸ் மா அதிபர், பணிப்பாளர் நாயகம் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்கமைப்பு ஆணைக்குழு பிரதி போலீஸ் மா அதிபர், போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோத, அறிக்கையிடப்படாத மற்றும் ஒழுங்குபடுத்தப்படாத மீன்பிடி நடவடிக்கைகளை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் நிலையான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இது தொடர்பில் இதற்கு முன் நடந்த உயர்மட்ட கூட்டத்தின் தொடர்ச்சியாக இந்த அமர்வு நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.